இங்கிலாந்தில் 1905ஆம் ஆண்டு முதல் தயாரிக்கப்பட்ட ரோல்ஸ் ராய்ஸ் கார்கள் ஒரு பந்தயத்தில் கலந்து கொண்டதன் மூலம் உலக அளவில் பிரபலமானது. பிரிட்டன் காலனி ஆதிக்கம் இந்தியாவில் இருந்ததால் 1908ஆம் ஆண்டில் ரோல்ஸ் ராய்ஸ் இந்தியாவில் அறிமுகமாகின. மும்பையில் நடைபெற்ற ஒரு கார் பந்தய போட்டியில் ரோல்ஸ் ராய்ஸ் கார் சுலபமாக வெற்றி பெற்றது. பேர்ல் ஆஃப் இந்தியா என்று பெயரிடப்பட்ட அந்த காரின் திறனை பார்த்த குவாலியர் மகாராஜா இரண்டாம் மாதவ்ராவ் சிந்தியா அதை சொந்தமாக்கிக் கொண்டார். இதன் மூலம் இந்தியாவில் முதல் முறையாக ரோல்ஸ் ராய்ஸ் காரை வாங்கிய பெருமை அவரையே சாரும். அவருக்கு பிறகு பல ராஜாக்கள் ரோல்ஸ் ராய்ஸ் காரை வாங்க தொடங்கினர். அந்த வகையில் சத்ரபதி சிவாஜி ஆட்சி நிர்வாகத்தில் இடம்பெற்றவர்களின் வாரிசான பரோடா மகாராணிக்காக 1951ஆம் ஆண்டு நாட்டின் முதல் பிரதமர் நேரு ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காரை ஆர்டர் செய்துள்ளார். HG Mulliner and கோ நிறுவனம் அந்த காரை தயாரித்து வழங்கியது. அந்த கார்தான் 73 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது பெரும் சர்ச்சையில் சிக்கியுள்ளது. 1951ஆம் ஆண்டு வாங்கப்பட்ட ரோல்ஸ் ராய்ஸ் கார் இன்றளவும் அந்த மன்னர் குடும்ப வாரிசுகளால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மன்னர் குடும்பத்தை சேர்ந்த பெண் ஒருவருக்கு மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் கல்வி நிறுவனத்தை நடத்தி வரும் பிரபல தொழிலதிபர் குடும்பத்தை சேர்ந்த இளைஞருக்கும் கடந்த 2018ஆம் ஆண்டு மார்ச் மாதம் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. அடுத்த ஒரு மாதத்தில் ரிஷிகேஷில் அவர்களுக்கு திருமணமும் நடந்துள்ளது. அந்த திருமணத்திற்காக மன்னர் குடும்பத்திலிருந்து ஏராளமான நகைகள், பொருட்கள் வரதட்சணையாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் திருமணத்திற்கு பிறகு அந்த பெண்ணை மாப்பிள்ளை வீட்டிற்கு அழைத்து செல்லாமல் இருந்துள்ளனர். மேலும் தன்னிடமும் தனது குடும்பத்திடமும் பெரும் தொகையை ஏமாற்றிவிட்டதாக போலீசில் புகார் அளித்துள்ளார். பதிலுக்கு அந்த பெண் கணவர் மீதும் அவரது குடும்பத்தினர் மீதும் வரதட்சணை புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அந்த வழக்கை மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. அதை எதிர்த்து பெண்ணின் குடும்பத்தினர் உச்ச நீதிமன்றத்தை நாடினர். அதில் கணவர் வீட்டினர் வரதட்சணையாக தங்கள் வீட்டில் உள்ள ரோல்ஸ் ராய்ஸ் காரையும் மும்பையில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றையும் கேட்டதாக கூறியுள்ளனர். இந்த வழக்கில் ஆஜரான பெண்ணின் தரப்பு வழக்கறிஞர் பெண்ணின் குடும்ப வழக்கப்படி மறுமணம் செய்ய மாட்டார்கள் என்றும் கணவர் கைவிட்டதால் அந்த பெண்ணின் சூழல் இக்கட்டான நிலையில் உள்ளதாக தெரிவித்தார். இதையடுத்து இரு குடும்பத்தினரிடமும் சமரசத்தை ஏற்படுத்த உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ஆர். பசந்தை மத்தியஸ்தராக நியமித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அவர் இரு குடும்பத்தினரிடமும் பேசி சமரச முயற்சியை மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை எடுக்க உள்ளார். பழமை வாய்ந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் சமூகத்தில் இரு பெரும் அந்தஸ்தில் உள்ள இரு குடும்பங்களை சேர்ந்த புதுமண தம்பதி சேர்ந்து வாழ தடையாக இருப்பதாக கூறப்படும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.